ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பாடல்னால், நம்ம தமிழ் மொழியில் அடுக்கு மொழி இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி அடுக்கு மொழியில் எழுதின ஒரு பாடலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கண்ணதாசன் அவரை மிஞ்சி இந்த எந்த ஒரு கவிஞனும் இந்த உலகத்தில் இல்லைன்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழ் மொழியை அவ்வளோ சிறப்பாக கையாண்டிருப்பார் அவர். பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த பாட்டில் அழகாக காமிச்சிருப்பாங்க. அந்த அவங்க வந்து தாவணி பாவாடை சட்டையில் அப்படியே அவங்க வந்து இடுப்பில் அந்த குடத்த வச்சுக்கிட்டு, செப்பு குடம், அந்த காலத்தில் பித்தளை குடம் இருக்கா, அந்த குடத்த வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து அப்படியே ஆடிட்டு பாடிட்டு வருவாங்க. பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த இரண்டு மங்கைகளின் நடன அசைவுகளை நம்ம பார்க்கும்போது ஆஹா ஆஹா என்ன சொல்ல, வார்த்தைகளே இல்லை. பாடல் ரொம்ப அற்புதம். இந்த மாதிரி கிராமத்து பாடலில் ஒரு பாட்டு நல்லாயிருக்கும். இந்த பாட்டில் முதலிலிருந்து இந்த இசை, இந்த பாட்டு முடிகிற வர அந்த இசை, அந்த பல்லவி அப்படியே காதுக்குள்ளே ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். கடைசியில் நம்ம தலைவர் எம்ஜிஆர் வந்து பாடுவார், ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வாத்தியாரை பார்க்கும்போது ஒரு மாட்டு, ரெண்டு மாடு அப்படியே தண்ணியில் ஓடுற தண்ணியில் கழுவிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாட்டை குளிக்க வச்சிட்ருப்பாரு. நல்லாயிருக்கும். என்ன பாட்டுன்னு பார்க்குறீங்களா? கட்டோடு குழலாட ஆட ஆட, இப்படி ஆட ஆடுன்னு பாடி எல்லோரும் சேர்ந்து ஆட்டுவிச்சு எல்லோர் மனசையும் கவர்ந்து விட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். இதில் முதிராத நெல்லாக ஆட, முதிராக நெல்லாக ஆட, கவியரசரோட அந்த தமிழ் சடங்கு இருக்கே, தலைவருக்குன்னு அமைஞ்ச ஒரு பாட்டுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாடல். அந்த இரண்டு மங்கைகளோட ஒரு ஆண்மகன் அவர் பாடி நடித்த ஒரு பாட்டு தான் ரொம்ப அற்புதம். தமிழுக்கு கிடைத்த தலைமகனே எப்போது உன் திருமுகம் காண்போம், அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. இந்த கிராமிய மனம் அப்படியே மணக்கும். அப்படி மணக்க மணக்க எழுதப்பட்ட ஒரு அற்புதமான வரிகள். அந்த இயற்கை அழகோடு சேர்ந்து நளினமான அந்த மணிமாலாவும் ஜோதிலட்சுமியும் அந்த எம்ஜிஆரோட அசைவுகளும் இந்த பாடலுக்கு ஒரு புத்துணர்ச்சின்னு கூட சொல்லலாம். இந்த பாடலை கேட்கும்போது எனக்கே கள்ளுண்ட வண்டானேன் நான். முதிராத நெல் ஆட ஆட, முளைக்காத சொல்லாட, உதிராத மலராட ஆட, மழலைக்கும் தமிழ் உவமையால் அப்படியே சொல்லியிருப்பார் நம்ம கவிஞர் கண்ணதாசன்.
அந்த காலத்தில் மக்களோட மனங்களில் இந்த பாட்டு பயங்கரமாக ஆடி இருக்குன்னு கூட சொல்லலாம். மனதை வருடக்கூடிய அந்த இசை காட்சிகள், நடிப்பு எல்லாமே அருமை. ஒரு 3 நிமிடத்தில், ஒரு 3 நிமிடம் தான் இந்த பாட்டு வரும். ஒரு 4 நிமிடம் அதில் ஒரு காவியமே படைச்சிருப்பார் நம்ம கண்ணதாசன். இந்த பாட்டு எதில் வந்துச்சுன்னா, பெரிய இடத்து பெண் அப்படிங்கிற படத்தில் நம்ம தலைவர் எம்ஜிஆர் படம் தான். இந்த பாட்டை பாடினது டிஎம்எஸ் சௌந்தரராஜன், சுசீலா அம்மா, எல்ஆர் ஈஸ்வரி அம்மா. ஸோ இந்த பாட்டை நீங்களும் கேளுங்க. கட்டோடு குழலாட ஆட. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிச்சின்னா சொல்லுங்கள்.